தவசி என்ற செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் சுயநலமானவர். அவர் ஊருக்குச் சென்று வரும் வழியில் நாற்பது வெள்ளிக்காசு இருந்த பையை தொலைத்து விட்டார். அந்த செல்வந்தர் தனது நண்பரிடம் நடந்ததை கூறி வருத்தப்பட்டார். சில நாட்கள் கழித்து நண்பர் ஊருக்குச் சென்று திரும்பும் வழியில் ஒரு பையில் நாற்பது வெள்ளிக்காசு இருப்பதை கண்டார். அந்த பை தவசியினுடையதாக இருக்கலாம் என நினைத்து அந்த பையை அவரிடம் கொடுத்தார். வெள்ளி நாணயங்களை பெற்றுக்கொண்ட தவசி இதை வைத்து ஒரு திட்டம் தீட்ட நினைத்தார். அவன் நண்பனிடம், நான் இந்த பையில் ஐம்பது வெள்ளி நாணயங்களை வைத்திருந்தேன். இந்த பையில் இப்போது நாற்பது வெள்ளி நாணயங்களே உள்ளன. அதனால் மீதமிருக்கும் பத்து நாணயங்களை நீங்கள்தான் எடுத்திருக்க வாய்ப்புள்ளது. எனவே அவற்றை திருப்பித் தர வேண்டுமென நண்பனிடம் கூறினார். நண்பனோ மிகவும் நல்லவர். பிறரின் பொருட்களுக்கு ஆசைப்படாத அவரது குணத்தை பற்றி அனைவருக்கும் தெரியும். இந்த குழப்பத்திற்கு முடிவு கட்ட இருவரும் ஊர் தலைவரிடம் சென்றனர். விவரத்தை கேட்ட ஊர் தலைவர் தவசியிடம், நீ எவ்வளவு வெள்ளி நாணயங்களை தொலைத்தாய் என கேட்டார். அதற்கு அவர் ஐம்பது வெள்ளி நாணயங்கள் என பொய் கூறினான். ஊர் தலைவர் நண்பனை பார்த்து, நீ எவ்வளவு வெள்ளி நாணயங்கள் கண்டுபிடித்தாய் என்றார். அதற்கு அவர் நாற்பது வெள்ளி நாணயங்கள் என்றார். தவசி தொலைத்திருப்பதோ ஐம்பது, ஆனால் கண்டறிந்திருப்பதோ வெறும் நாற்பது வெள்ளி நாணயங்கள். எனவே இது உன்னுடையதாக இருக்க முடியாது. இனி யாராவது ஐம்பது வெள்ளி நாணயங்களை கொண்டு வந்தால் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன். இப்போது நீ கிளம்பலாம் என்றார். தான் கூறிய பொய்யால் தனக்கு நேர்ந்த சங்கடத்தை எண்ணி தவசி வருத்தப்பட்டார். தனது தவறை உணர்ந்த அவர் இனி சுயநலமில்லாத நேர்மையான மனிதராக வாழ வேண்டுமென முடிவு செய்தார். நீதி அளவுக்கு மீறினால் எதுவும் அமிர்தமும் நஞ்சு.